வணக்கம் நண்பர்களே. இன்று பட்டி மண்டபம் என்ற சொல்லாடல் தொடக்க நிலை tamil இலக்கியங்களிலே பதிவாகி இருக்கிற முறை குறித்து பார்க்க இருக்கிறோம். நமக்கு கிடைக்கிற இலக்கியங்களிலே சிலப்பதிகாரத்தில்தான் முதன் முதலில் பட்டி மண்டபம் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிலே சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை வைத்து பார்க்கிற போது ஒரு மன்னன் வெற்றியடைந்த வேறொரு மன்னனுக்கு வழங்குகிற பரிசு பொருள் மாதிரியான அமைப்புதான் அதிலே கூறப்பட்டிருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் மணிமேகலையில் இன்று இருக்கிற பட்டிமன்றம் என்ற சொல்லாடலோடு பொருந்துகிற ஒரு செய்தியை முதல் முறையாக நாம் பார்க்கிறோம். ஒட்டிய சமயத்து உருபொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்று சீத்தலை சாத்தனார் மணிமேகலையில் எழுதியிருக்கிறார். வைதீகவாதி, சைவவாதி, பிரம்மவாதி, வைணவவாதி, வேதவாதி, ஆசீவகவாதி, நிகண்டவாதி, சாக்கியவாதி, சைசேடிகவாதி, பூதவாதி என்கிற பத்து சமய கோட்பாடுகளை கேட்டறிந்து அவை எதுவும் பிடிக்காத காரணத்தினால்தான் மணிமேகலை புத்த மதத்தின் கருத்துக்களை கேட்டறிந்து அந்த மதம் சார்ந்தவளாக மாறினாள் என்பது அந்த பகுதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வருகிற பக்தி இலக்கிய காலகட்டத்திலே மாணிக்க வாசக பெருமான் அறிவிற் சிறந்தவர்கள்தான் பட்டிமன்றத்திற்கு வர முடியும் என்றும், அறிவில் மிகச் சிறந்தவர்களின் எதிர்கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதையும் மாணிக்க வாசக பெருமான் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் இந்த முதல் மூன்று நிலைகளிலேயும் யாரும் எது சிறந்தது என்று தீர்ப்பு சொன்னதாக நமக்கு குறிப்புகள் இல்லை. அதிலும் மிக குறிப்பாக நாம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற செய்தியின் மையச் செய்தியை சொல்லுகிற மணிமேகலை பத்து விதமான வாதங்கள் அங்கே மக்களிடத்திலே மக்களின் பொது பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. மக்களை அவற்றை கேட்டறிந்து அவற்றில் இருக்கிற நன்மை தீமைகளுக்கு ஏற்ப தங்களது செய்திகளை பின்பற்றி இருந்திருக்கிறார்கள் என்பதை அறிகிறோம். எனவே இன்றைக்கு நடக்கிற தர்க்கவாதங்களை நாம் இதனோடு பொருத்தி பார்ப்பது என்றால் மாற்று கருத்து உடையவரோடு நாம் பேசுவோம், நமது செய்திகளில் தெளிவாக இருப்போம். மாற்று கருத்து செய்திகளுக்கு செவி கொடுத்து அதிலே உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய செய்திகள் இருந்தால் உள்வாங்கிக் கொள்வோம் என்பதை மணிமேகலை நமக்கு தந்திருக்கிறது பட்டி மண்டபம் என்ற சொல்லின் வழியாக. நன்றி, வணக்கம்.